கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை பார்த்திடாத, இனிமேலும் பார்க்க முடியாத அசாத்திய சம்பவம் செய்த சிவம் தூபே. கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத சம்பவத்தை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டிய இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரில் இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. மேலும் முதல் டெஸ்டுக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டும் விட்டது. அதில் பும்ரா, ஜடேஜா, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் அனைவருமே பங்கேற்றுள்ளனர். இந்தியாவை ஒப்பிடும்போது பங்களாதேஷ் அணி சின்ன அணிதான். அதுவும் இந்தியாவில் வைத்துதான் இந்த தொடர் நடைபெற உள்ளது. அப்படி இருக்கும்போது பங்களாதேஷ் அணிக்கு எதிராக எதற்காக இத்தகைய சீனியர் வீரர்கள் அனைவருமே மொத்தமாக பங்கேற்கின்றனர் என்ற கேள்வியும் பலருக்கும் எழுந்தது. ஏனென்றால் இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணியை விட பலம் வாய்ந்த அணியையோ அல்லது இந்திய அணிக்கு சமபலத்தில் உள்ள அணியையோ எதிர்கொள்ளும் போது மட்டும்தான் இந்திய அணியில் முக்கியமான சீனியர் வீரர்கள் அனைவருமே பங்கேற்பனர். மற்றபடி இந்திய அணி பலத்திற்கு சற்று குறைவான அணி எதிரணியாக இருந்தாலே இந்திய அணியில் சீனியர் வீரர்கள் பலருக்கும் ஓய்வு கொடுக்கப்பட்டு இளம் வீரர்களை மட்டுமே அந்த போட்டியில் களமிறக்குவதுதான் இந்திய அணியின் வழக்கமான பாணியாக இருந்து வந்தது. அதுவும் சும்மா பெருமைக்கு சொல்லலைங்க, நம்ம இந்திய அணி தான் இப்படியான முறையை செயல்படுத்துமே தவிர மற்ற பிற பெரிய அணிகள் கூட இதுபோல செயல்படாது. உதாரணத்திற்கு Australia, England, South Africa, Pakistan உள்ளிட்ட பெரிய அணிகள் கென்யா, ஸ்காட்லாந்து, நமீபியா போன்ற கத்துக்குட்டி அணிகளிடம் மோதும் போட்டிகளில் கூட இத்தகைய பெரிய அணிகள் முக்கியமான வீரர்களோடு தான் களமிறங்குவார்கள். அதிலும் குறிப்பாக நம்ம பங்காளிகளாக இருக்காங்க பாருங்க, அதாங்க பாகிஸ்தான் அணி. இவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு கத்துக்குட்டி அணி இவங்க கிட்ட சிக்கிட்டாங்கன்னா பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஷாகின் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா உள்ளிட்ட ஜாம்பவான் வீரர்கள் அனைவருமே அந்த போட்டியில் களமிறங்கி சம்பந்தப்பட்ட கத்துக்குட்டி அணிக்கு எதிராக பல சாதனைகளை படைத்து விடுவார்கள். ஆனால் ஒருபோதும் இதுவரையிலும் கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராக இந்திய அணி வரலாற்றில் சீனியர் வீரர்கள் யாருமே மொத்தமாக களமிறங்கியதில்லை. பிறகு எதற்காக இந்த முறை இப்படி மொத்தமாக களமிறங்கப் போகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பங்களாதேஷ் அணி இப்போது கத்துக்குட்டி அணியே கிடையாதுங்க. ஏன்னா இதற்கு முன்பு பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெற்ற இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் பாகிஸ்தான் அணியை தொடர்ச்சியாக வீழ்த்தி பங்களாதேஷ் அணி அந்த தொடரையே கைப்பற்றியிருந்தது. ஆகவே தற்போதைய சூழ்நிலையில் பாகிஸ்தான் அணியவே எளிதாக வீழ்த்தும் திறமை வாய்ந்த அணியாக பங்களாதேஷ் அணி பார்க்கப்படுகிறது.
அதே சமயம் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளி பட்டியலில் இந்திய அணி முதல் இரண்டு இடத்தை தக்க வைக்க வேண்டும். அப்போதுதான் உலகக்கோப்பை டெஸ்ட் இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற முடியும். ஆகையால் தான் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய சீனியர்கள் பலரும் களமிறங்கி இருக்கின்றனர். ஆனால் அந்த அளவுக்கு பயம் ஒன்றும் உங்களுக்கு தேவையில்லை என்றும் இந்த பங்களாதேஷ் அணியை அடிக்க நாங்களே போதும் என்று இந்திய சீனியர் வீரர்களுக்கு உரக்க சொல்வது போல நம்ம சிவம் தூபே வந்துட்டு இப்போது ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்காப்புலங்க. ஆமாங்க, இந்த இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் ஏற்கனவே பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு டி டுவெண்ட்டி வார்ம் அப் மேட்சில் நான்காவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம சிவம் தூபே வந்துட்டு மனுஷன் என்ன நினச்சி களமிறங்கினார்னு தெரியலங்க. இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு பந்தையுமே சிக்ஸர் அடிக்க மட்டுமே முயற்சி செய்திருந்தார். எப்படி கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவத்தை இதற்கு முன்பு யாருமே பார்த்திருக்க முடியவே முடியாதுங்க. இனிமேலும் கூட இது போன்ற ஒரு அதிரடியான அணுகுமுறையை யாருமே பார்க்க போவதும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம சிவம் தூபே எல்லா பாலையும் சிக்ஸருக்கு பறக்க விடதாங்க முயற்சி செஞ்சாப்ல. அதாவது இவர் இந்த போட்டியில் மொத்தமாக எதிர்கொண்ட பந்துகளே முப்பத்தி ஏழு பந்துகள் தான். ஆனால் இதில் அடிக்கப்பட்ட சிக்ஸர்களின் எண்ணிக்கையோ இருபத்தி எட்டு. அந்த அளவுக்கு மனுஷன் ருத்ர தாண்டவமே ஆடி விட்டாப்லங்க. ஆக மொத்தம் ஒரு சாதாரண பயிற்சி ஆட்டத்திலேயே இப்படினா நிஜமான ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணிக்கு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கு என்றே சொல்லலாங்க.